கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். செப்டம்பர் மாதம் 11ஆம் நாளாகிய இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு 25ஆம் அதிகாரம் வசனங்கள் 31 முதல் 46 முடிய. அன்பையும் கருணையையும் பிறரிடம் காட்டுவதே கிறிஸ்தவ வாழ்வு. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேத பகுதியிலே சொல்லிய உவமையின் அடிப்படையிலே மனுஷகுமாரன் மகிமை பொருந்தினவராய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பொழுது அவர் ஆடுகளை, செம்மறியாடுகளை, வெள்ளாடுகளை இரண்டாக மேய்ப்பன் பிரிப்பது போல அவருக்கு பிரியமானவர்களையும் அவருக்கு பிரியமில்லாதவர்களையும் பிரிக்கின்ற நிகழ்வை இங்கே நாம் காண்கிறோம். ஆவிக்குரிய வாழ்விலே நல்ல முதிர்ச்சியை பெற்றவர்கள் கூட ஒரு சிலர் அவருடைய உள்ளத்திலே இருக்கிற ஒரு தவறான சிந்தனை என்னவென்று பார்க்கும் பொழுது, நான் கடவுளிடத்தில் மிகுந்த அன்பாய் பிரியமாய் இருக்கிறேன், மனிதர்களுடைய தயவு எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு சிந்தனையாக காணப்படுகிறது. கிறிஸ்தவ வாழ்வு கடவுளின் அன்பையும் கருணையையும் உணர்கின்ற வாழ்வு என்பதை ஆண்டவர் இந்த உவமையின் வழியாக நமக்கு விளக்குகின்றார். ஒருவன் கடவுளிடம் மட்டுமே அன்பு கூறுவது நித்திய ஜீவனை தராது. மனிதரிடத்திலும் அதே அன்பானது செலுத்தப்பட வேண்டும். ஏனெனில் கடவுளின் பிள்ளைகள் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் மீட்பு என்னும் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். எனவே கடவுளை நேசிக்கின்றவர்கள் நிச்சயமாக மனிதனையும் நேசிப்பார்கள். கடவுளின் கிருபையையும் மன்னிப்பையும் பெற்ற நாம் அதனை பிறரிடம் பகிர்ந்தளிக்க கிறிஸ்துவும் நம்மை அழைக்கிறார். அவர் அதனை எதிர்பார்க்கின்றார். மன்னிக்கின்ற செயல் கடவுளின் அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. சிலுவையிலே இயேசு மன்னிப்பை மனுக்குலத்திற்கு கொடுத்தார். அவரின் செயலை நாமும் இவ்வுலகில் பிற உயிர்களிடத்திலே செயல்படுத்தும் பொழுது மட்டுமே அவர் அருளும் சமாதானம், நித்திய ஜீவன் இவைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கிறிஸ்துவின் சிந்தையை நாம் பிரதிபலிப்போமா? மானிட மகனின் மகிமையான வருகையிலே நீதிமான்களாய் காணப்பட செம்மறியாய் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். தேவன் தாமே இந்த நாளிலும் கூட இந்த தியானத்தின் வழியாக ஒரு புதிய தீர்மானங்களை எடுத்துக்கொள்ள, கடவுளை நாம் நேசிக்கின்றோம், நல்ல ஒரு காரியம்தான். ஆனால் அதே வேளையில் கடவுளை நேசிப்பதைப் போலவே நமக்கு அருகாமையில் உள்ளவர்களையும் நம் நண்பர்களையும் நம் குடும்பத்தினரையும் சமுதாயத்தில் காணப்படுகிற ஒவ்வொருவரையும் நேசிக்க ஒரு புதிய தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள இந்த நாளின் தியானம் நம் ஒவ்வொருவருக்கும் உதவுவதாக. தேவன் தாமே இந்த தியானத்தையும் இந்த நாளையும் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.